ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே என் மீதான நம்பிக்கையில் கொஞ்சம் கூட குறைவு இருக்கக்கூடாது அத்தகையவர்களுக்கு எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் கிடைக்கும் என்னிடம் வந்தால் உன் துயர் நீக்குவேன் துன்பத்தை கதைவேன் நீ என்னுடைய புனித பூமியான சீரடியில் வாழ்ந்தால் உன் வீட்டையும் புனித இடமாக்குவேன் என் பிரசாதங்களை நீ பக்தியுடன் ஏற்றால் உன் நினைவுகளை தூய்மையாக்குவேன் நீ என்னை பக்தி பூர்வமாக வணங்கி வந்தால் உன்னை கர்ம யோகியாக மாற்றுவேன் எனக்கு நடக்கும் ஆரத்தியில் நீ சேர்ந்து பாடினால் உன் நாவில் சரஸ்வதியை வாசம் செய்ய வைப்பேன் என் வழியில் நீ நடந்தால் உனக்கு முன் நடந்து வழிகாட்டுவேன் எனக்காக நீ துன்பமுற்றோருக்கு உதவினால் உன் இதை ஆனந்தத்தையும் அமைதியையும் தருவேன் என்னை உன் வீட்டில் நீ வைத்திருந்தால் உன் வீடு போல ஆகும் என்னுடைய உதி என்னும் விபூதியை நீ நெற்றியில் தடவிக்கொண்டால் உன் முகமே தெய்வீக களை பெறும் யார் என்னை நினைக்கிறாரோ அவரை நான் நிரந்தரமாக நினைவில் வைக்கிறேன் என்னை யார் அன்புடன் கூவி அழைக்கிறாரோ அவருக்கு நான் தாமதமின்றி உடனே உதவுகிறேன் அனைவரும் கைவிட்டார்கள் என்று நீ என்னும் வேலையில் என் கரம் உன்னை நோக்கி வரும் பற்றிக்கொள் என் தங்கமே நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது உனக்கு நடப்பதும் நல்லதாகவே இருக்கும் கலங்காதே மேல் நம்பிக்கை வைத்து அனுதினமும் என்னை வேண்டினான் உன் சகல கஷ்டத்தையும் நீக்கி மகிழ்ச்சி ஒன்றை மட்டுமே தருவேன் நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழாதே அழுதது போதும் எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமைப்படும் காலம் வந்துவிட்டது கவலைப்படாதே நல்லதை மட்டும் நினை நல்லதை மட்டுமே பேசு நல்லதை மட்டுமே செய் முடிந்தவரை பிறர்க்கு உதவி செய் உங்களால் தீர்க்க முடியாத ஒரு கடினமான சூழ்நிலையையோ அல்லது பிரச்சனையோ எதிர்கொள்ள நேர்ந்தால் அதை பாபாவாக என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் தைரியமாக இருங்கள் எல்லாவற்றையும் பாபா பார்த்துக்கொள்வார் கவலைப்பட்டது போதும் குழந்தையே இனி என் ஆசையால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கப் போகிறது உனது கர்ம பலன்களில் இருந்து உன்னை விடுவித்து உன் வாழில் ஒளியாக நான் இருந்து உன் எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றுவேன் சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை துளைக்காதே அனுதினமும் வணங்கும் கடவுள் நான் இருக்கிறேன் அனைத்திலும் நான் உன்னை காப்பேன் எனது கண்களை நன்றாக உற்றுப்பார் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது கேட்டது கிடைத்திடும் நினைத்தது நடந்திடும் இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் படிகளாக மாறும் ஒவ்வொரு செயலும் செய்யும் போதும் இது நடக்குமா என கவலைப்படாதே நடக்கும் என முழுமையாக நம்பு நடக்கும் உன்னுள் ஏன் இருப்பது நான் அல்லவா இந்த சாய்தேவா தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளாதே நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டே இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் உன்னை எனது கரம் கொண்டு இருக்க பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன் இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும் என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் தெரியப்படுத்து இன்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை நான் ஆசீர்வதித்து உனக்கு கொடுத்தது உனக்கு தகுதியான வாழ்க்கையை வழங்கி வழிநடத்து அழைத்து வந்திருக்கிறேன் பொறுமையாக இருங்கள் அதற்கு பரிசு நீங்கள் அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை நான் உங்களுக்கு கொடுக்கப் போகிறேன் எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே உன்னோடுதான் நான் இருக்கிறேன் உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் இருப்பேன் உனக்கு இனி எடுக்கும் வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் கூடவே வருவேன் எல்லாம் வெற்றியே என் கண்மணியே என் சித்திரமும் உன்னிடம் பேசும் வல்லமை கொண்டது முயற்சித்துப்பார் நான் உன்னுடன் இருக்கும்பொழுது வீணாக அழாதே அழுதது போதும் எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது நல்லதை மட்டும் நினை நல்லதை மட்டும் பேசு முடிந்தவரை உதவி செய் கவலைப்படாதே அப்பா நான் இருக்கிறேன் உன்னை கைவிட மாட்டேன் நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன் இது உண்மை உன் மனக்குமரலை கேட்டு மனம் முருகுகிறேன் குழந்தையே அழாதே உன் வாழ்க்கையில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைக்கு தீர்வை தரப்போகிறேன் இனி உன் வாழ்வில் வசந்தமே உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்று அர்த்தம் உன்னை சோதிப்பேனை தவிர உன்னை கைவிட மாட்டேன் இன்று இதை நன்றாக உணர்ந்து இருப்பாய் உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது நிச்சயம் அது நிறைவேறும் உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும் முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்று தானே எண்ணி அதிகம் வருந்துகிறாய் வருந்தாதே உன் நல் வார்த்தைகளை செவிசாய்க்காமல் வெளிநடப்புவர்களுக்குத்தான் இழப்பு உனக்கில்லை உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கண் பார்க்காதே நீ உன் கடமையை செய் ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கி இழித்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள் கவலைகள் எல்லாம் தூக்கி எறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நின் அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும் வியாதிகள் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது மனதில் நம்பிக்கையோடு இரு நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் அம்மா அப்பாவாகிய இந்த சாயப்பா என்றும் விரும்புகிறேன் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு எப்போதும் துணை நிற்கும் நீ போகும் வழியில் சில முட்கள் இருக்கத்தான் செய்யும் கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும் வழியை உண்டாக்கும் அந்த வழியை தூக்கி எறிந்து பயணித்தால் இறுதியில் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்க்கையின் பயணம் இருக்கும் உன்னுடைய இயல்பு நிர்ணயிக்கும் வழியில் நீ வாழ கற்றுக்கொள் மற்றவருடைய இயல்பு நிர்ணயிக்கும் வழியில் அவர்கள் நடக்கட்டும் பிறரை பின்பற்றும் முயற்சியில் உன் இயல்புக்கு எதிராக செயல்படாதே உன் சாயப்பா எப்போதும் உன்னுடனும் உன் குடும்பத்தோடும் இருப்பேன் கவலைப்படாதே எனது அருளால் உன் இப்போதைய கஷ்ட சூழ்நிலை விலகி உன் தொழில் குடும்பம் அனைத்தும் மிக நன்றாக நிறைவாக நடக்கும் எனது ஆசீர்வாதத்தினால் நீயும் உனது குடும்பத்தினரும் நல்ல நலத்துடனும் வளத்துடனும் இருப்பீர்கள் நல்லதே நடக்கும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் எதற்கும் கலங்காதே மகளே உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் நான் உன்னிடத்தில் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடத்தில் செலுத்து அது போதும் உனது கர்ம பலன்களில் இருந்து உன்னை விடுவித்து உன் வாழ்வில் ஒளியாக நானிருந்து உன் எதிர்காலத்தை ஒளிமயமாக்குவேன் நீ நீண்ட நாட்களாக நினைத்தது அனைத்தும் நிறைவேறப் போகிறது இனி வாழ்க்கையில் செல்வ செழிப்போடும் நலமோடும் வாழ்வாய் எப்படி இருக்கீங்க என்று யாரேனும் கேட்டால் முகம் நிறைய புன்னகையுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் நீ நினைத்தது காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நடக்கும் சாய் இருக்கிறேன் வருவது வரட்டும் நிகழ்வது நிகழட்டும் என் கூடவே இருப்பது சாய் என்ற மனதிடத்தில் இருந்தால் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும் உன் விசுவாசம் மிக பெரியது நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது நீ எழும்பி பிரகாசிக்கப் போகிறாய் உன் துக்கம் இனி விரைவில் சந்தோஷமாக மாறும் நான் உன்னுடனே இருக்கிறேன் நம்பிக்கையோடு என்னை நினைத்து உன் வீட்டில் தீபம் ஏற்று உன் வீடு முழுவதும் தீப ஒளியாக நான் காட்சி தருவேன் என்னை முன்னிறுத்தி என் அருள் வேண்டி ஆசியுடன் தொடங்கும் காரியம் தடையின்றி நிறைவேறும் நீ பார்த்து கொண்டே இரு உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கிறேன் உன்னை அசித்து பார்க்கிறவர்கள் என்னை அசித்து பார்ப்பதற்கு சமம் நம்பிக்கையோடு நிறு நல்லதே நடக்கும் உன்னை எனக்கு தந்துவிடு நான் உனக்கு வழி தருகிறேன் நீ யார் என்று உனக்கு காட்டுகிறேன் கஷ்டங்களும் நிரந்தரமில்லை கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள் இதுவும் கடந்து போகும் நம்பிக்கைதான் நம்மை சாயிடம் நெருங்க வைக்கிறது நாமும் பாபாவின் மீது அத்தகைய நம்பிக்கை வைக்க வேண்டும் துன்ப காலத்தில் நம்பிக்கையோடு நாம் பாபாவை அழைத்தால் பாபா ஏதோ ஒரு வடிவில் வந்து நம்மை காப்பார் என்று நம்பினால் போதும் நாம் எங்கிருந்தாலும் நிச்சயம் ஓடி வந்து காப்பார் நம்மை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் கஷ்டங்கள் சூழ்நிலைகள் பஞ்சனைகள் இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் அனுதினமும் சாய் நாமும் சொல்லிக்கொண்டே கடப்போம் நமக்கே தெரியாமல் சாய் அவற்றை கலைத்து விடுவார் வாழ்க்கையில் எத்தனை சோதனை வந்தாலும் இதுவும் கலந்து போகும் என நினையுங்கள் அனைத்தும் நல்லதே நடக்கும் உன் அப்பா துணையாக இருக்கிறேன்